ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
சிவாய நம. ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாசத்தை பொறுத்தவரையிலே முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, குரு வந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலையில அவர் இருக்கார். அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. நவகிரகங்களை சுபத்துவம் பெற்ற கிரகம், ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், அனுகிரகம் செய்யக்கூடிய, அல்லது ராத்திரி 12 மணிக்கு ஆனாலும் சரிதான், கார்த்தால 3 மணிக்கு ஆனாலும் சரிதான், எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் திருவருளை மட்டுமே தரக்கூடிய அந்த குரு பகவான் நல்ல முறையில இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார். இது ஒரு ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம். அதே போல இந்த மாசத்துல செவ்வாய் பகவான், காலபுருஷனுக்கு ஒன்றாம் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். மகரத்துல அமைந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இதுவும் ஒரு சிறப்பான விஷயம். பொதுவாகவே மேஷராசி விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உச்சமா இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான சமயமாக இது அமையும். ஒருத்தருடைய ஜாதகத்துல செவ்வாய் ரொம்ப உச்சமா இருக்காரு, அப்ப இது இந்த 45 நாளுக்கு வரக்கூடிய ஒரு 1.5 மாசம் உங்களுக்கு ரொம்ப பொற்காலமாக அமையும். அதே போல யாருடைய ஜாதகத்திலெல்லாம் செவ்வாய் நீச்சமா இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு 50% நன்மைகள் நடைபெறும். சோ செவ்வாய் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். மற்ற எல்லா கிரகங்களும் வழக்கம் போல மீனத்துல ராகு பகவான், கன்னியிலே கேது பகவான், கும்பத்துல சனி பகவான் என்று மகரத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். ஃபர்ஸ்ட் ஒரு 14 நாட்கள் மாசி மாசம் பிறந்த உடனே பிப்ரவரி 15ஆம் தேதியிலிருந்து அவர் கும்பத்துக்கு போயிடுவார். அப்ப இந்த கிரக அமைப்புகளை பார்ப்போமேயானால் குரு சனி தொடர்பு, சனி பகவான் மூணாவது பார்வையாக குருவோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள, அதே போல செவ்வாய் பகவானும் குருவோடு சந்திக்கிறார். ஏன்னா மகரத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு நாலாவது பார்வை குருவுடைய பார்வை கிடைக்கும். அப்ப இந்த கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம இந்த பிப்ரவரி மாசத்துக்கான பலன்களை காண்போம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் ரொம்ப ஒரு முக்கியமான மாசமாக சிம்ம ராசிக்கு அமைகிறது. 2 விஷயம் அல்லது 3 விஷயம் நீங்க கவனிக்கப்பட வேண்டும். எல்லாமே உங்களுக்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். பொதுவா சிம்மராசிக்கு இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, டைம் வந்து கொஞ்சம் பெட்டரா இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கடந்த மாதங்களை விட, கடந்த ஆண்டுகளை விட 2022 23 ரொம்ப டஃபா இருந்திருக்கும். நிறைய விஷயங்களை நீங்க பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. நிறைய இடங்கள்ல அந்த பிரச்சனைகளை சந்திச்சு அதுல ஒரு சிலர் தோல்வியை பெற்றிருப்பீங்க, ஒரு சிலர் நிறைய பேர் அதை வெற்றியும் பெற்றிருப்பீங்க. அல்லது இந்த விஷயமே நமக்கு வேணாம் போடான்னு விட்டு கடாச்சிட்டு வந்திருப்பீங்க. அப்ப நிறைய இழப்புகள் இருந்திருக்கும் சிம்மராசி நேயர்கள், நிறைய லாஸ் இருந்திருக்கும், நிறைய விஷயங்களை விட்டுட்டு வந்திருப்பீங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது சிம்மராசி நேயர்களே, இந்த மாசம் சனி பகவான் இயல்பான நிலையில உங்களுக்கு நேர்பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறார். இன்னொரு விஷயம், குருவுடைய பார்வை. அதே போல உங்க ராசிநாதன் சூரிய பகவான் 6ஆம் இடத்துல செவ்வாய் கூட இணைகிறார். செவ்வாய் சூரியன் சேர்க்கை. நீங்க எப்பேற்பட்ட தம்பதிகளாக இருந்தாலும் சரிதான், எப்பேற்பட்ட அந்யோன்யமான தம்பதிகளாக இருந்தாலும் சரிதான், அல்லது இப்ப என்னன்னு தெரியல சாமி, கொஞ்சம் அடிக்கடி வீட்டுக்காரர் கோவப்படுறாரு, இது என்னன்னு தெரியல சாமி, இப்ப வீட்டுக்கார அம்மா ரொம்ப கோச்சுக்கிறாங்க, அவனா நான் கிளம்புறேன்றாங்க, அந்த மாதிரியான இடர்பாடுகள் இருக்குமே ஆனால் 2 மாசத்துக்கு அமைதியாக இருப்பது சிறப்பு. கணவன் மனைவி உறவு முறைகளிலே மிகுந்த எச்சரிக்கை தேவை சிம்மராசி என்பது. அந்யோன்ய பாவம் அதிகரிக்கும், உங்களுக்கு அன்பு அதிகரிக்கும். உங்க பார்ட்னர் மேல நீங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்க பெயர் மேல உங்களுக்கான அன்பு அதிகரிக்கும். ஆனாலுமே கூட காலமும் நேரமும் அதற்கு எதிர்மறையாக உள்ளது. அப்ப அந்த கணவன் மனைவி உறவுல ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் சிம்ம ராசி என்பர்களே. அதே போல பெற்றோருடைய அந்த அவங்க வழியா வரக்கூடிய கர்மாக்கள் அல்லது அவங்க வழியா வரக்கூடிய சொத்துக்கள், இந்த விஷயங்கள்ல கூட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமான சிறு வயசுல இருந்தா நமக்கு ஒன்றும் தெரிய போறதில்லை. ஒரு நல்லா வளர்ந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க, அப்போ அது என்னவாகும்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த சொத்து பிரச்சனைகள், தேவையில்லாத அப்பா பிள்ளைகளுக்குமான ஒரு மனவேற்றுமை, இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ குடும்ப விஷயத்தில் ஓவராலா ஒரே வார்த்தையில சொல்லணும்னு சொன்னாக்கா, குடும்ப விஷயத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், வருமானங்கள் எப்படி இருக்கும்? நிச்சயமாக தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரையில 10ல் இருக்கக்கூடிய அந்த 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் திரிகோண தொடர்பு. நிச்சயமா அவர் உங்களுக்கு 5ஆம் அதிபதி, 5 9க்கு உடையவன். அந்த செவ்வாய் பகவான் திரிகோண தொடர்பாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அது சுக்கிரனோட வீடு. அந்த சுக்கிரன் செவ்வாய் எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கிறார். ஒரு மகாலட்சுமி யோகம் உருவாகிறது சிம்ம ராசி அன்பர்கள். இந்த மாதம் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஒரு மகாலட்சுமி யோகம் உருவாகிறது. இந்த மகாலட்சுமி யோகத்தினால் அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறது. அது என்ன சாமி அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யம் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, தனம், தானியம், தைரியம், விஜயம், வீரியம், அபயம், ஆயுவு, ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய 8 விதமான ஐஸ்வர்யங்கள். அது எப்படி சாமி சிம்மத்துக்கு கிடைக்கும் அப்படின்னாக்கா, உங்க ராசிக்கு 6வது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் திரிகோண தொடர்புல உங்க 10ஆம் இடத்தை, சிம்ம ராசிக்கு 10வது வீடு எதுங்க? சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரனுடைய வீடை பார்க்கிறார். அந்த பார்வை பெற்ற சுக்கிரன் யார் கூட இருக்காருன்னா இந்த செவ்வாய் கூட இணைகிறார். உங்க ராசிநாதன் சூரிய பகவான் அவரும் அந்த செவ்வாய் கூட இணைகிறார். அப்ப 10ஆம் அதிபதி, 3ஆம் அதிபதி, 1ஆம் அதிபதி, அதோடு மட்டுமல்லாது 4க்கும் 9க்கும் உடையவர். அப்ப செவ்வாய் வந்து உங்களுக்கு முழு சுபராக அமைகிறார். 4 9 கூடிய செவ்வாய் சிம்ம ராசிக்கு முழு சுபராக அமைகிறார். அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசிநாதனோடு இணைகின்ற காரணத்தினாலே சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் தனவரவு பணவரவு மிகுந்த மாதமாக அமைகிறது. இன்னும் சொல்ல போனால் சிம்ம ராசி அன்பர்களே, அதிகமான பணவரவு இருக்கும். ரொம்ப நாளா ஒரு இன்சென்டிவ் வராம இருக்கும், வேலை செஞ்சிருப்பீங்க, ஒரு இன்சென்டிவ் வராம இருக்கும், அதுல ஒரு அரியர்ஸ் வராம இருக்கலாம், ஒரு போனஸ் வராம இருக்கலாம், ஒரு இன்சென்டிவ் வராம இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட, பணங்காசுகள்லாம் கூட வந்து சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் சிம்ம ராசி நேயர்கள். அப்ப பண வரவுகள் இருக்கும், தன வரவுகள் இருக்கும் என்று சொன்னால் பண கஷ்டங்கள் தீரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பண கஷ்டங்கள் விலகும். பண கஷ்டங்கள் விலகி நல்ல முறையில உயர்வான முறையில ஒரு முன்னேற்றம் தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு சிம்ம ராசி அன்பர்களே. கவலை வேண்டாம். சரி, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் எப்படி சாமி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, கடன் சுமைகளை பொறுத்தவரையில் நிச்சயமா படிப்படியா கடன் சுமைகள் குறையும். நிறைய நமக்கு தெரியும், சிம்மராசி அன்பர்கள் சொன்னாங்க, எவ்வளவு பெரிய கடன் கஷ்டத்தெல்லாம் தாண்டி நீங்க வந்திருப்பீங்க.
எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய கிளைண்ட் 30 கோடி ரூபாய் கடன் இருந்தது. அவர் இன்னைக்கு ரொம்ப குறைச்சலா ஒரு 40-50 லட்சம் ரூபாய்க்கு குறைச்சிட்டாங்க. 30 கோடி ரூபாய் கடன் இருந்தது. அதுக்கான ஆலய வழிபாடுகள், அதுக்கான பிரச்சனைகள், அதுக்கான பூஜைகள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு எப்படியோ ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அவருக்கு ஏற்பட்டு அதுதான் அந்த வழிபாடு, அதுதான் அந்த பரிகாரம். அப்போ பெரிய பெரிய கடன் சுமைகள், பெரிய பெரிய கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் சிம்ம ராசி அன்பர்களே, அந்த கடன் பிரச்சனைகள் குறையும். அதோடு மட்டுமல்ல, அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் உங்களை அந்த கடன் கொடுத்தவங்க உங்களை மிரட்டதா இருக்கலாம், அதிகாரம் பண்ணுவதாக இருக்கலாம், பிளாக்மெயில் பண்றதா இருக்கலாம், அல்லது அது சார்ந்த வம்பு வழக்குகளாக இருக்கலாம், ஒரு பொய் வழக்கா இருக்கலாம், ஒரு செக் மோசடியா இருக்கலாம். பணத்தை வாங்கி வச்சுட்டு நான் நீ கொடுக்கவே இல்லைன்னு அபாண்டமா பொய் சொல்லலாம், பொய் வழக்காக இருக்கலாம். அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அவையும் உங்களுக்கு விலகும் சிம்ம ராசி நேயர்களே. அதே போல மெயினா தொழில்ல உங்களை ஏமாற்றக்கூடியவர்கள், கூடவே இருந்து உங்களை ஏமாற்றக்கூடியவர்கள், உங்கள்ட்ட மொத்தத்தையும் அபகரிச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய ஏமாந்துருக்கிறாங்க. சிம்மராசின்னு நம்ம சொல்றோமே தவிர இந்த சிம்மராசி என்பவர்கள் தொழில்ல நிறைய ஏமாந்துருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப டீட்டெயிலா ஒரு விபரமான ஆளா இருப்பாங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப தெரிந்த எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க, எல்லா விஷயமும் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, எல்லா அதிகாரமும் பெற்றவங்களா இருப்பாங்க. ஆனா நல்லவங்களா இருப்பாங்க, நிறைய ஏமாந்து இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமா அந்த ஏமாந்த பணங்கள் கூட உங்களுக்கு மீண்டும் திரும்புவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது சிம்மராசி என்பவர்களே புதிய தொழில்கள் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல நேரம், புதுசா தொழில் தொடங்குவதற்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கின்றது சிம்மராசி நேரம். இது ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். நீண்ட நாட்களாக நிறைய ஏமாந்துட்ட சமயம் நம்ம என்ன பண்றதுனே நமக்கு தெரியல. அதனால நான் வந்து இப்போ வேற ஏதாவது பிசினஸ் பண்ணலாம்னு ஆரம்பிக்கிறேன். கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆனா ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுங்க, உங்களுடைய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துக்கணும். நாம இப்ப ஸ்டார்ட் பண்ணலாமா? இது வந்து சிம்ம ராசிக்கான பொதுவான பலன். இப்ப ஒவ்வொருத்தர் ஜாதகத்திற்கும் அது மாறுபடும். அப்ப என்னதான் ஒரு நல்ல நேரமா இருந்தாலுமே கூட ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னாக்கா ஒரு முறை உங்க பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா, இப்ப நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து ஆராய்ந்து உங்க ஜாதகத்திற்கான நல்ல நாள் எது, எந்த நாள்ல பண்ணா நல்லது, எந்த நட்சத்திரத்துல பண்ண ஆரம்பிச்சா நல்லது, எந்த டைம்ல எந்த ஹோரையில இதை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணா நல்லது, இதெல்லாம் யார் பேர்ல ஸ்டார்ட் பண்ணலாம், இப்படி பல விஷயங்களை ஆராய்ந்து ஒரு முறை கேட்டு அதன்படி செயல்படுவீர்களேயானால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சிம்மராசி நேயர்களே. அதே போல நம்முடைய சிம்மராசி என்பர்கள், நிறைய சிம்மராசி என்பர்கள் வாழ்க்கையில போராடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய போராட்டம் முன்னுக்கு வர்றதற்காக, ஜெயிக்கிறதுக்காக, வாழ்க்கையில எப்படியாவது நம்ம முன்னுக்கு வரணும், வாழ்க்கையில நம்ம எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிம்மராசி என்பர்கள் வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய போராட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறும், கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. எப்பேற்பட்ட உங்களுடைய எதிரி எப்பேற்பட்டவனா இருந்தாலும் சரிதான், ரொம்ப பலம் வாய்ந்தவனா, அவன்கிட்ட எல்லாமே இருக்கு சாமி, அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒண்ணுமே பண்ண முடியலன்னா கூட காலம் நேரத்துக்கு இந்த பிரபஞ்சம் கட்டுப்பட்டது. இயற்கைக்கு கட்டுப்படாத ஆளே இருக்க முடியாது. கடவுளாக இருந்தாலும் சரிதான். நம்ம பார்க்கணும், கோவிலுக்குள்ளேயும் தண்ணி போகுது, கோவில் எத்தனையோ கோவில்ல இடி விழுது. அப்போ இயற்கைக்கு கட்டுப்படாத எந்த நபரும் இங்கு இல்லை. அப்போ சிம்ம ராசி என்பர்களே, உங்களுடைய எதிரிகள் தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். உங்களை யாராவது மிரட்டுறாங்களா, அதிகாரம் பண்றாங்களா, அல்லது கடன் வாங்கின இடத்துல பிரச்சனை பண்றாங்களா, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கவலை வேண்டாம். சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் ஜெயிப்பது உறுதி. அப்ப அதுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், அதுக்கு எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், எந்த ஆலயம் போகணும் அப்படிங்கிறத தெரிந்து செய்வீர்களேயானால் வெற்றி உங்களுடையது சிம்ம ராசி அன்பர்களே. அப்ப குடும்பம் சிறப்பானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போல அரசு அதிகாரிகளுக்கு வேலையில மாற்றங்கள் ஏற்படும், திடீர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு, இடமாற்றங்களுக்கான வாய்ப்புகள் உண்டு சிம்மராசி அன்பர்களே. அப்ப மாற்றங்கள் நிறைந்த மாதமாகவும் அந்த மாற்றங்கள் சிம்மராசிக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் சிம்மராசிக்கு இருக்கு. அதான் உங்களுடைய கேள்வி என்ன, உங்க ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட கேள்வி என்ன என்பதை அறிந்து அதற்கு ஏற்றவாறு செயல்படுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.